உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 147 நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு, ஒரு குடும்பத்தில் 4 நபர்கள், அதில் 3 பேருக்கு ராகு திசை, ஒருவருக்கு சனி திசை. திசை என்றால் என்ன? நம் கையை பிடித்து ஒரு பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய விம்சோத்தரி திசையின் ஒரு பகுதி. 9 கோள்கள் தங்களுடைய பங்கினை அழகாக சூரியன் முதல் கரெக்டாக சூரியன், அதுக்கப்புறம் சுக்கிர திசை வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் அப்படியே போகும் பொழுது இந்த உலக வாழ்க்கையை தசைக்கு தக்கவாறு, அது சார்ந்த நட்சத்திரத்தை தக்கவாறு, லக்னத்திற்கு தக்கவாறு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை தரும். ஒரு வீட்டில் தசைகள் மாறி மாறி நடந்தால் சந்தோஷம் நிகழும். ஒரே திசை மூவருக்கும் இருக்குமேயானால் அது எப்படி ஒரு சர்க்கரை என்றால் அளவுக்கு அதிகமான சர்க்கரை எப்படி சாப்பிட முடியும்? திகட்டி போயிடும் இல்லையா? அது மாதிரி தான் அது ஒரு சுக்கிரனுக்கு சொல்லலாம். இதே ராகு திசை நடந்தால் கவனிக்கவும், ராகு என்பது எதை நோக்கி நம்மை அழைத்து செல்கிறது? மிகப்பெரிய ஒரு பேராசைகளை, நம்ம வாழ்க்கையில ஒரு லட்சியங்களை அடைய செய்வதற்காக நம்மளை அது ஆசைகளை தூண்டிக்கிட்டே இருக்கும். 3 பேருக்கும் அவங்க ராசிகளுக்கு தக்கவாறு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தனுசு ராசியும் ராகு திசையும் ஒரு வீடியோவில். யாருக்கெல்லாம் ராகு திசை வரும்? மேஷம், ரிஷபம். அடுத்தது சின்ன வயசுல மிருகசீரிட நட்சத்திரம், மிதுன ராசி வந்துட்டு போயிடும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். மேச ரிஷபம் மத்தியம வயசுல வரும். அதே மாதிரி சிம்மம் கன்னிக்கு வரும். அதுக்கு அடுத்தது தனுசு மகரத்துக்கு வரும். மீதி பேருக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவிட்டத்தில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு சின்ன வயசுல வந்துட்டு போயிடும். இந்த ராகு ஒரு கணவன் அல்லது மனைவி அல்லது 2 பிள்ளைகள் அப்படின்னு வரும்போது 3 பேருக்கு ராகு திசை அந்த ஃபேமிலியில் நடக்குது, இன்னொருத்தவங்களுக்கு சனி திசை நடக்குது. பொதுவாக 4 கோள்களுமே நிழல் கிரகங்கள் தான், இருள் கிரகங்கள் தான். அப்போ என்ன ஆயிடுது? ராகுக்கு நிறைய ஆசைகளை, பேராசைகளை விதைத்து அதை பெறுவதற்குண்டான எண்ணம் அவர்களிடம் இல்லாத போது அவர்கள்லாம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. எனக்கு வேண்டாயா, நம்பர் 2 தொழில் தடை செய்யப்பட்ட ஒரு தொழில் இருக்கு, அதை பண்ணாதான் உனக்கு நல்ல காசுன்னா அது எனக்கு வேண்டாம்.
சனி உழைப்போம் உழைப்போம், உழைப்பால் மட்டுமே உயர்வோம், அது லக்குக்கு வேலையே இல்லை. அப்போ அந்த ஃபேமிலியில் ஒட்டுமொத்தமாக யாராக இருந்தாலும் 2 பேருக்கு ராகு, 2 பேருக்கு சனி, 2 பேருக்கு கேது, 2 பேருக்கு ராகு, 3 பேருக்கு கேது திசை, ஒருத்தவங்களுக்கு ராகு. இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில். அவங்கள பர்சனலாக நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ணி அவங்கள வந்து ஒரு பேட்டி எடுத்தோம்னா, லைஃப் நல்லா போயிட்டுருக்கு சார், என்ன அங்கங்கே ஸ்பீடு பிரேக்காகவே இருக்குது. அப்போ நேரம் நல்லா இருந்ததுன்னா நல்ல திசை வந்து இப்போ குரு நல்ல திசை, சுக்கிரன் நல்ல திசை, புதன் நல்ல திசை. ஸ்பீடு பிரேக் அங்கங்கே இருந்தாலும் ஸ்பீடு இருக்கிற இடத்துல வேகமாக முன்னேறிடுவாங்க. அப்போ அவங்கள கேட்டால் திரும்பி வரும்பொழுது, இப்போ எனக்கு சுக்கிர திசை நடந்தது, ஒரு 10-12 வருஷத்தில் நல்ல வளர்ச்சி இருந்தது, ரைட், அதுதான், அதை பயன்படுத்திக்கணும். ராகு என்றாலே அந்த இடத்துல ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நமக்கெல்லாம் ஒத்து வராது. எனக்கெல்லாம் ராகு திசை வராது. அப்படி வந்ததுனாலும் அந்த என்னுடைய நேச்சருக்கு அது மேட்ச் ஆகாது. ஏன்னா ராகு மாதிரி என்னால் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகிட்டு நம்ம பேராசை வளர்த்து கொண்டு அதில் நம்ம வந்து நம்பர் 2 தொழில், பிரச்சனைக்குரிய தொழில் எல்லாத்துலையும் இறங்கணும். இறங்கி பார்க்குற மாதிரி இருந்தால் இறங்கி அடித்தோம்னா அதில் ஒரு 10-20 கோடி ரூபா சம்பாதிக்கலாம். இப்போ 3 பேருக்கு ராகு அந்த குடும்பத்தை அனலைஸ் பண்ணும்போது எல்லாமே ஸ்ட்ரகிளாக இருக்குது, போராட்டமாக இருக்குதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். அதை அவங்க கிரகிக்க தெரியல. ராகுவை கிரகிக்க வேண்டுமே ஆனால் அதனுடைய செயல் திட்டங்களுக்கு தக்கவாறு நீங்கள் வளைந்து நெளிந்து செல்ல வேண்டும். அதெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கு தெரியாது சார், பொய் பேச தெரியாது, நடிக்க தெரியாது, நாங்கள் அந்த மாதிரி பொருளீட்ட வேண்டிய அவசியம். அப்போ பொறுமையாக காத்துருங்க குரு வர்ற வரைக்கும். உங்கள் 3 பேருக்குமே குரு வரணும். குரு சில சில கால இடைவெளிக்கு பிறகு அந்த குரு வரும்போது உங்களுடைய நேச்சருக்கு தக்கவாறு அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு குரு சப்போர்ட் பண்ணுவார். ஆக ஒரு குடும்பத்தில் 4 பேருக்கும் ராகு, கேது, சனி போன்ற எதிர்மறை திசைகள் நடக்கும்போது அவர்கள் நேர்மறை ஆற்றல் உள்ள மனிதராக இருந்தால் அவர்கள் அந்த எதிர்மறையை சமாளித்து அதை பெறுவதற்கு அவர்கள் அன்ஃபிட் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி அன்ஃபிட் ஆகும்போது என்ன செய்கிறோம்? இப்போ எனக்கு ராகு புத்தி நடக்கும்போதெல்லாம் நிறைய பேர் பரிகாரங்கள்லாம் செஞ்சு கொடுங்க எல்லாம் கேட்டாங்க. 3 வருஷம் படாத பாடுபட்டோம். இல்லைங்க நம்ம நேச்சர் இதுதாங்கன்னு. இப்போ குரு புத்தி வந்துட்டு இருக்கு, நம்மளை எல்லாம் உலகம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு 150 வீடியோக்களை வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சியில் போடும்போது இவருடைய நேச்சர் என்ன குரு தான் வெளிப்படுத்திட்டு இருக்கு. குரு புத்தி இந்த நேச்சருக்குள்ளார இவர் நம்மளுக்கு வழிகாட்டுவார், நம்பகத்தன்மை. அந்த 3 பேருக்கு விளக்கி எடுத்து சொல்லி குரு வருவார், உங்களுக்கு நல்ல வெளிச்சத்தை காட்டுவார் என்று சொன்னோம். ரைட், இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் 147வது பகுதியில் கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
4 வாரங்களுக்கு முன்பு 120வது கேள்வி பதில் நிகழ்ச்சி. இன்னைக்கு பதிவு செய்யக்கூடிய நாள் 17ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு தான் பதில் சொல்கிறோம், புரியுதுங்களா? ஆக திருப்ப திருப்ப ஒரே கேள்வி எனக்கு இன்னும் பதில் வரவில்லை வரவில்லைன்னு கேட்டுட்டு இருக்காதீங்க. இது நீண்டுகிட்டே போகும்பொழுது காலமும் காத்திருக்கணும் நீங்கள், சரியா? டெய்லி 2 கேள்வி பதில் நிகழ்ச்சியெல்லாம் பண்ண முடியாது, பேச முடியாது சாமி. ஐசன்பெர்க் வணக்கம் ஐயா. ஆனந்த் சென்னை. ராகு திசா கேது புத்தி நடக்குது. லக்னத்தில் ராகு குரு சுக்கிரன் புதன் இருக்கு. துலாம் லக்கணம். இப்போ குரு பார்வை லக்கணத்துக்கு இருக்கு. திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்குமா? கேள்வி பதில் நிகழ்ச்சியில உள்ள வந்துட்டீங்கனால அந்த பொறுமையா அமைதியா இருந்து ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப பதிவு போட்டுட்டே இல்லாமல் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உண்டான பதில் அதில் வந்திருக்கும். 8:35 சென்னை. அதாவதுங்க, துலாம் லக்கணத்தில் ராகு 7இல் கேது. அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ராகு திசையில் கேது புத்தி நவம்பர் 24. இப்போ கல்யாணம் பண்ண வேண்டாம். அந்த குரு பார்வை அவர் என்ன கேட்கிறாருன்னா, துலாம் லக்கணம் இப்போ குரு பார்வை லக்கணத்துக்கு இருக்கு. குரு இங்க உட்கார்ந்து இருக்கிறார் மேச ராசியில. லக்கணத்தை குரு பார்க்கறத மென்ஷன் பண்றாரு. அது இல்லை சாமி, இங்க இருந்ததுன்னா கோச்சார ரீதியாக சந்திரனை மையமாக கொண்டு எந்தெந்த இடத்தெல்லாம் குரு பார்க்கிறாருன்னு பார்க்கணும். லக்கணத்தை மறந்துடுங்க. தசா புத்தி, இது தசா புத்தி தான் ஜெயிக்கும். ராகுவில் கேது தான் ஜெயிக்கும். இந்த நவம்பர் 24 வரைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய பெண் உங்களுக்கு மேட்ச் ஆகாமல் போகலாம். சில குழப்பமான இதில் இருக்கலாம், முடிவெடுக்க முடியாமல் போகலாம். லக்கணத்தை குரு பார்க்குதுன்னா நீங்கள் பிறக்கும்போது இருந்த பூமி அது. அதை பூமியை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறோம், விம்சோத்திரி திசையை கணக்கிடுறோம். 120 வருஷத்தை நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் என்னது இல்லையா ராசி, அதை லக்கணமாக வச்சுக்கிட்டு தான் கோச்சார பலன்களை பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா குழப்பம் இருக்காது. இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே மாற்றி விட்டாங்க ஜோதிடத்தில். மாற்றிட்டு புதிய புதிய மெத்தடுகளை உருவாக்கிட்டு பலன்கள் சொல்கிறாங்க. பலன்கள் என்பது என்னுடைய அனுபவத்தில் பராசரர் சொன்னதில் சொன்னதும் நடக்குது, அதே மாதிரி புதுசாக கண்டுபிடிச்சாங்கிறாங்கல்ல, அவங்க சொல்கிறதும் அதில் இருக்குது. அதனால தான் ஒருத்தங்க என்ன செய்கிறாங்க, 4 ஜோசியர்ட்டையும் போய் பார்ப்பாங்க. 4 பேரும் 4 விதமான ஜோதிடர்கள். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கான்செப்டை உள்ளார சொருகும் பொழுது அது அவங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? லக்கணத்துக்கு பார்க்குறத விட உங்களுக்கு ராசிக்கு இது உங்கள் லக்கணத்தை வச்சு ராகு திசையில் கேது புத்தி முடிகிற வரைக்கும் அமைதியாக இருங்க சாமி. ஆனந்து. மனைவி பிரிவினை ஏன், அதை பார்த்துட்டு 3 வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கிறாங்க. 2017 போராட்டம், 2023 பிரிவு, இனி வரும் குரு திசை என்ன செய்யுமோ? டேட் ஆஃப் பர்த் டயத்தை காணுசாமி. Alli Natarajan, true, the highlight part of 5 minutes is very beneficial and useful. நான் பேசக்கூடிய 5 நிமிடங்கள், அந்த 5 நிமிட வீடியோ வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதுதான் அது ஒரு ஹைலைட்டாகவே அவங்க சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். நிறைய உங்களுக்கு வந்து 5 நிமிஷத்து வீடியோவில் தகவல்கள் தர்றதுக்கு நான் காத்திருக்கேன். யாராவது கேள்விகளை கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் போடலாம். அந்த மாதிரி தான் நான் வரவேற்கிறேன். ரைட். அடுத்தது பத்மினி ராமானுஜம், பூசம், ஓகே, மகர லக்கணம், கடகராசி, லாட் ஆஃப் ப்ராப்ளம், ஜாப் அவ்விஸ்ன்னு கேட்டிருக்கிறாங்க. 69ல் பிறந்திருக்கிறாங்க. வேலை பிரச்சனை ஏன் சார்? பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை மேடம். ஒவ்வொரு மனிதர்களும் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி? ஒருவருக்கு உறக்கத்தில் பிரச்சனை, ஓஷோவின் கதையில் சொன்னது போன்று. மேலக்காரருக்கு நாய் குலைப்பது ஒரே பிரச்சனை. ரா முழுக்களும் வந்துட்டு அந்த நாய் குறைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. ஓஷோ அற்புதமா தூங்கி இருக்கிறார். ஆக காலையில நீ எல்லாம் மனுஷன் தான், எப்படியா உங்களுக்கு மட்டும் தூக்கம் வந்தது? ஏன் நாய் குலைச்சது உங்க காதிலே விழலியா? நாயை மறந்தேன் உறங்கினேன் ராமா. அந்த மாதிரி பிரச்சனையை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், நான் பிரச்சனையை கண்டு ஒரு நாள் கூட புலம்புனதே கிடையாது. 30 வயசுக்கு முன்னாடி நான் புலம்பியிருக்கேன். 28 29 வயசுலாம். அதுக்கு மேல விதி முடிஞ்சு மதி லக்கணம் ஆரம்பிச்சோடனே எனக்கு பிரச்சனையை பத்தி பேசினாலே பிடிக்காது, தீர்வை பத்தி தான் பேசணும். அதனாலதான் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரக்கூடிய என்னுடைய வாடிக்கையாளர்களை நான் வழிநடத்தக்கூடிய விதம், கோள்களின் குற்றங்கள் 1000 மடங்கு இருந்தாலும் நீங்கள் எவ்வாறு அதை எதிர்கொண்டு எவ்வாறு வந்து நீங்க அதை வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கணும்னு நான் சொல்லிக் கொடுப்பேன். அதுதான் பிரச்சனை ஆகி போச்சுங்க, ரைட், தீர்வு என்ன? 20 59 15 7 69. பிரச்சனையை பற்றி சிந்தனை வந்து இவங்களுக்கு ஏன் வந்தது? சனிதான் பிரச்சனை. சனி தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். கும்பலக்கணம், கடகராசி, லாட் ஆஃப் ப்ராப்ளம், வேலை இழப்பீடு எல்லாம் கேட்டிருக்காங்க.
சூரியனுடைய திசை இவங்களுக்கு நடக்குது. சூரியன் நல்ல இடத்துல இருக்கு. சரியா? குருவனுடைய புத்தி, குரு அப்படிங்கிறது 2 கூடையவன் 8இல், இதுதான் மைனஸ். ரைட். சுக்கிரனுடைய அந்தரம் பிப்ரவரி 20க்கு மேல சூரியனுடைய அந்தரம் வரும். அதுல இவங்களுக்கு வேலை கிடைக்கும். எப்படி? சூரியன் தான் நிர்வாக பிளானட். ஓகேவா? அதுதான் 7th house Lord. யாராவது ஒரு உறவினர்கள், நண்பர்கள் அவங்க அப்படி கை தூக்கி விடுவாங்க, அதுக்கு பெனிஃபிட்டபிளாக இருக்கு. பிரச்சனை வந்து இவங்களால ஏன் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னா, லக்னாதிபதி சனி, அது நீசம். யாருக்கெல்லாம் லக்னாதிபதி இந்த மாதிரி சனியாக இருந்து மகரம் கும்பமாக இருந்து நீசமாகுதோ அவங்களுடைய அந்த ஸ்கேன் பண்ணக்கூடியது வந்து என்ன ஆயிடுதுன்னா, கரெக்டாக அந்த லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்ததுன்னா அது ஸ்கேன் பண்ணுறது நல்லா இருக்கும். பொதுவாக மகர கும்ப லக்னக்காரர்களுக்கு ஸ்கேனிங் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. இந்த பிளானட் வந்து அவங்களுக்கு சனி நீசமாகி ஷட்பலத்தில் ரொம்ப மைனஸ் ஆகி, அது போக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யாருடைய நட்சத்திரம் இருக்குனாக்கா வீனஸினுடைய ஸ்டார். வீனஸ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கு, ஸ்டார் லார்டு நல்லா இருக்கு. பட் லக்னாதிபதி நீசம் நீசம். அந்த நேரத்தில் லக்னம் விழுந்த புள்ளியும் பார்க்கணும். யாருடைய ஸ்டார்ல இருக்கு லக்னம் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஸ்டார். செவ்வாய் ஓரளவுக்கு திக்பலம். ஆக வேலையெல்லாம் கிடைக்குங்க. இப்போதைக்கு நடக்கிற புத்தி உங்களுக்கு கெட்டு போச்சு. 2023 ஆகஸ்ட்ல இருந்து 2024 ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு ப்ராப்ளம். சரிங்களா? ஆரோக்கியமான ஜாதகம். அடுத்தது, நான் கடக லக்கணம், கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், 1ஆம் பாதையா. என் மனைவி கடக லக்கணம், விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம் ஐயா. ரைட் ஐயா, எனக்கு லக்கணத்தில் கேது, அவர்களுக்கு லக்கணத்தில் சுக்கிரன், இது லக்கணத்தில் ராகு அவர்களுக்குன்னு கேட்டிருக்கிறார். அவர் பாட்டு கேட்டிருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே லக்கணம், அது ஒண்ணுதான் இதுல ஹைலைட். உயிராகிய ஜென்ம லக்கணம் ஒன்றாக இருந்து விட்டால் எதுவாக இருந்தாலும் அனுசரித்து வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக எடுத்துட்டு போயிடுவாங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது அரவிந்த், யோகங்கள் 1000, அதுல தர்ம கர்மாதிபதி யோகத்தை பார்த்துட்டு மகர லக்கணம், மீன ராசி, ரிஷபம்ல சுக்கிரன் புதன், அது 9 10 குடையவன், மகரம்ல சனி, சிம்மம்ல செவ்வாய். இதெல்லாம் கேள்விக்கு பாருங்க. 11ல குரு, 10ல ராகு, 6ல சூரியன், இப்போ சுக்கிர திசை. ஐயா Aravind, date of birth, time, place of birth, question அதெல்லாம் விட்டுருங்க. உங்க மைண்டுக்குள்ளார என்னால் போக முடியாது, என் மைண்டுக்குள்ளார நீங்க வர்றது சிரமம். நான் தான் டிஸ்பிளேல காட்டுறேன்ல அழகா. இது எப்படி டிஸ்பிளேல காட்டுவீங்க? 6 9 10 புரியாது. அந்த ஸ்க்ரீன் வச்சிருக்கோம் இல்லையா? கேள்வி பதில் நிகழ்ச்சியில date of birth, time, place of birth போட்டு கேள்வி.
Shankar sir வணக்கம். தனுசு லக்கணம் 10ஆம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, சனி திசை பலன் தருமா? இது கேள்வி. வாங்க, 10இல் சனி என்ன செய்யும்? அத காரகோ பாவக நாஸ்தி. 10இல் யாருக்கெல்லாம் சனி செவ்வாய் சனியெல்லாம் சூரியன் சனிலாம் இருக்கோ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி லாட் ஆஃப் அவங்களுக்கு ஸ்ட்ரகிள் போராட்டங்களை சந்திப்பீங்க. அதே மாதிரி சொந்த தொழில் பண்ண முடியாது. சனிக்கு சுய ஒளி இல்லை. யாராவது ஒருத்தவங்களோட பார்ட்னர்ஷிப்பை ஜாயின் பண்ணி செய்யணும். பார்ட்னருடைய ஜாதகத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் திருமண பொருத்தம் பார்க்குற மாதிரி பார்க்கணும். புரியுதுங்களா? அப்போ அவரால் உங்களுக்கு பிரச்சனை, உங்களால் அவருக்கு பிரச்சனையான்னு பார்க்கணும். இதெல்லாம் இது மாதிரி பண்ணீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லைன்னா சிவனேன்னு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ தலையை ஆட்டிக்கிட்டு பேசாமல் அங்கே தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையாட்டம் நம்ம பாட்டுக்கு அங்கே வேலை பார்க்குறது தான் நல்லது. சரிங்களா? 14/1/82 5:50 AM தனுசு லக்கணம், 10இல் சனி பிளஸ் செவ்வாய். கேள்வி என்ன? இப்போ ராகுவில் சந்திரன், அடுத்தது குரு திசை வரப்போகுது. இந்த 10இல் சனி செவ்வாய் ஒரு பக்கம் இருக்கட்டும் சாமி, உங்களுக்கு லக்னாதிபதி திசை வரப்போகுது. சரியா? லக்னாதிபதி எங்க இருக்கு? 11ஆம் இடத்துல இருந்து இருக்குது. ரைட். இந்த லக்னாதிபதி 11ல இருக்கும் பொழுது நம்ம லக்னாதிபதி கெடவில்லை, ராசியாதிபதி பாக்கியாதிபதி லக்னத்திலேயே. சரிங்களா? தர்ம கர்மாதிபதி யோகம். நீங்க எங்கேயாவது தூரதேசம் வெளிநாடு போறது அல்லது வெளிநாட்டில் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இல்லைன்னா சங்கர் ஓவர்சீஸ் எங்கேயாவது கிளம்பிருங்க. செவ்வாய் சனி சேர்க்கை, சொந்த தொழில் பண்ணீங்கன்னா வேலையாட்கள் பிரச்சனைகள் வரும். ஆட்கள் நிரந்தரமாக வேலை செய்ய மாட்டாங்க. தேவையில்லாத ஸ்ட்ரகிள் போராட்டங்களை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். இதுதான் நான் என்ன சொல்கிறேன், கம்முன்னு வெளிநாடு போயிருங்க. 40 வயசுக்கு மேலே போக முடியுமா சார்? போகலாம் சார். துபாயெல்லாம் 65 வயசு 70 வயசு, 65 வயசு வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. ரூபஸ்ரீ கேள்வி பதில் நிகழ்ச்சி 125 பார்த்து கேட்டிருக்கிறாங்க. ஐயா சனி திசை எப்படி இருக்கும்? சரி, டேட் ஆஃப் பர்த்து டைம் கொடுத்துருக்கீங்க. சனி திசை எவ்வாறு எப்படி இருக்கும்? குரு திசையில் ராகு புத்தியில் செய்யும் திருமணம் நல்ல வாழ்க்கையை அமைத்து தருமா? இல்லை சனி திசை சனி புத்தியில் திருமணம் நல்லதா? கேள்வி அற்புதமான கேள்வி. உலகமெங்கிலும் உள்ளவங்களுக்கு குரு திசையினுடைய கடைசி புத்தி என்ன? ராகு. எத்தனை வருஷம்? 2.5 வருஷம்.
அடுத்தது சனி திசையில் சனி புத்தி, அதுவும் கிட்டத்தட்ட 3 இயர்ஸ். இந்த 5.5 வருஷத்துக்கு இன்பிட்வீன் கேப்பில் ஒரு பெண் மாட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னா அது வரைக்கும் காத்திருக்கணுமா? இப்போதான் கோச்சாரத்தை எடுக்கணும். கோச்சாரம் எப்பொழுது தேவை? தசாபுத்தி கெடுமையானால் கோச்சாரத்தை எடுத்து அது எதுக்காக? லைஃப் லாங்காக இல்லை, அந்த நேரத்தில் திருமணத்துக்காக எடுத்து இப்போதான் குருபலன் இருக்கான்னு பார்க்கணும். புரியுதுங்களா? வருங்கால ஜோதிடர்களே, எதை இது வந்து பெரிய ஓஷியன். இந்த வந்து அஸ்ட்ராலஜி, இந்தியன் அஸ்ட்ராலஜிங்கிறது மிகப்பெரிய, இந்தியனில் வந்து இந்தியாவில் எத்தனை கல்ச்சர் இருக்குது, மல்டி கல்ச்சர், எத்தனை ஜாதிகள் இருக்கிறது, பலாயிரக்கணக்கான ஜாதிகள், எத்தனை வந்து லாங்குவேஜ் இருக்கிறது. அது மாதிரி ஜோதிடத்தில் பல பிரிவுகள் இருக்கு உள்ளர. ஆக இந்த நேரத்தின் கேள்வியின் அடிப்படையில் நீ ஆய்வு செய். கேள்வி என்ன? வாங்க போவோம். இது சரியான கேள்விங்க. இது ராகு புத்தி, ராகு சனி புத்தி இல் திருமணமா? தசாநாதன் நன்றாக வலிமையாக இருந்தால் புத்திநாதன் வேலை செய்யாது. தசாநாதன் வந்துட்டு வலிமை இழந்து போனால் புத்திநாதன் நல்லா இருந்தா புத்திநாதன் டேக் ஓவர் பண்ணிக்கும். புத்திநாதனும் கெடுமையானால் அந்தரம் கையில் எடுத்துக்கும். அப்ப நம்ம தேடிட்டு இருக்கணும் அந்த காலகட்டங்கள்ல. 27/8/1998. இப்போ 5.5 வருஷம் காத்திருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த புத்தியும் இந்த சனி திசையில சனி புத்தியும் கெட்டிருக்க கூடாது. 12 7 19 10. திருச்சி. கும்ப லக்கணம், துலாம் ராசி, குரு திசையில் ராகு புத்தி. கேள்வி கரெக்டு, புரியுங்களா? ராகுனுடைய அந்தரம் 20ஆம் தேதி 6வது மாசம் 2024. ஜாதகியினுடைய வயது 25 முடிஞ்சு 26 வயசு. இப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, குரு திசையில ராகுனுடைய புத்தியில கல்யாணம் நடக்காதுங்கிற முடிவுக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 டோட்டலா 25, 2.5 வருஷம் காத்திருக்கணும். வயசு என்ன ஆகும்? 27, 28. சரி, இது முடிஞ்சு லக்னாதிபதி திசை சனி திசையில சனி புத்தி காரியம் நடக்குமா? சந்தேகம். இப்போதாங்க அந்தரத்தை எடுக்கிறோம். அதனாலதான் இந்த சாஃப்ட்வேர்ல திசை இருக்கும், புத்தி இருக்கும், அந்தரம் இருக்கும். இங்க பாருங்க, 9/2/2024 இருந்து 20/6 வரைக்கும் காத்திருக்கணும். இவங்களுக்கு நான் 17/2 இதை ஒளிபரப்பு பண்றேன்.
இப்போ குருவோட அந்தரம் வரும்பொழுது அந்த நேரத்துல பேச்சுவார்த்தை ஏற்படுத்துனீங்கன்னா அது ஒரு 4 மாச காலங்கள் இருக்கும். அந்த 4 மாதத்துல இவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ கோச்சார ரீதியாக நம்ம போகணும்னா இந்த ஏப்ரல் 31ஆம் தேதி வரைக்கும் தான் குருபலன் இருக்கும். அப்போ குரு 8க்கு நகர்ந்துரும். இந்த கோச்சார குருவினால இந்த ஜாதகத்துக்கு நல்ல காரியங்களை எதிர்பார்க்க முடியாது. ஷட்பலத்துக்கு வந்தோம்னா குரு இந்த இடத்துல வலிமையாக இருக்குது. அதே மாதிரி இந்த குருவினுடைய அந்தரம் வரும்பொழுது பாவக சக்கரத்துல குடும்பாதிபதி லக்கணத்திலே இருக்கு. அப்போ குடும்பம் அமையும். புரிஞ்சுட்டீங்களா? இவ்வளவுதான் சூட்சுமம். இதுல 7ல ராகு இருந்தா, சூரியன் இருந்தா, லக்கணத்துல கேது இருந்தா அதெல்லாம் தேவையில்லை. அந்த ராகு விட்டீங்கன்னாக்கா அதே கேபி சிஸ்டத்துல என்ன சொல்றாங்க, 7ஆம் பாவகத்தை இருக்கக்கூடிய ஒரு கோள் அதனுடைய புத்தி வருது அப்படின்னா அந்த பாவகத்தை இயக்கும் போது கல்யாணம் ஆகிடும். தீய கோளா இருக்கே சார், நல்ல கோளினுடைய அந்தரம் மறுபடியும் வரப்போகுது. சரிங்களா? ஓகே. அதனால இந்த மாதிரி ராகு திசை ராகு புத்தியில கல்யாணம் நடக்காது, சனி புத்தியில பண்ண முடியாத நெகட்டிவா நினைக்காம அதுக்கு அடுத்தடுத்து கேப்ல என்ன அந்தரம் வருது அப்படின்னு பார்த்து நல்ல சுப அந்தரங்கள் நடக்கும் பொழுது திருமணம் நடக்கும். முயற்சி உங்களுக்கு ரொம்ப அவசியம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். எனவே நம்ம பகுதி 148 மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.